வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. இந்த வேலைக்கு போகிறவங்கெல்லாம் முதல் மாத சம்பளத்தை வாங்கிட்டு வருவாங்க. அந்த வாங்கிட்டு வந்தோன்னா அதை என்ன பண்ணணும், என்ன மாதிரி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்? பொதுவாக அந்த சம்பளம் அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒரு உபயோகப்படக்கூடிய ஒரு பணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வாங்கிட்டு வந்த உடனே முதல்ல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, வாங்கிட்டு வந்தோன்னா என்ன பண்ணணும்? முதல்ல உங்கள் சாமி படத்துக்கிட்ட வச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு, இதுபோல் எப்பொழுதுமே எனக்கு குறைவில்லாத சம்பளம் அப்படிங்கிறது வரணும், நிறைவான சம்பளம் வரணும். அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நிற்க வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த முதல் சம்பள கவரை எடுத்து அவங்கள்ட்ட கொடுங்க. அதிலிருந்து அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு பகுதியை 1%ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 1% அந்த சுவாமிக்காக ஏதாவது ஒரு பொருள் ஆன்மீகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக வச்சுக்கோங்க. அதில் 1% எடுத்து உங்களுடைய சேமிப்பாக ஒரு 10% உங்களுடைய சேமிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அதில் ஒரு துளி அம்மா அப்பாவுக்கு சந்தோஷப்படக்கூடியதா, என் பையன் முதல் முதல்ல, என் பொண்ணு முதல் முதல்ல சம்பளம் வாங்கிட்டு வந்ததில் எனக்கு இன்னது வாங்கி கொடுத்தான்னு பெருமையாக சொல்லக்கூடிய அளவில் அது உங்களுடைய சம்பள தொகைக்கு தகுந்த மாதிரி குறைவாகவோ கூடவோ, இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு 10,000 ரூபா சம்பளம் வந்திருக்கு அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு வேஷ்டி சட்டை ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம். அதை அவங்க காலம் பூரா சொல்லி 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 அதை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி கூட படிக்கிறவங்களுக்கு எங்கள் அண்ணன் அல்லது என்னுடைய தம்பி என்னுடைய அக்கா இப்படி முதல் முதல்ல சம்பளம் வாங்கிட்டு வந்து எனக்கு இன்னது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில், ஏன்னா அந்த முதல் சம்பளம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே நிற்கக்கூடியதாக இருக்கணும். அந்த மாதிரி அதை பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மேச லக்னம், இந்த மேஷ லக்னம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் திடீர் திடீர்னு வரும். அப்போ அவங்க என்ன பண்ணணும், அந்த பணத்தை கரெக்டாக இது நமக்கு அவசர செலவுக்குன்னு ஒரு பகுதியை அவங்க ஒதுக்கி வைக்கணும். சேமிப்புக்கு ஒரு பகுதி, அவசர தேவைகளுக்குன்னு ஒரு பகுதியை ஒதுக்கி வைக்கணும். அந்த கடன் வாங்குறதுக்கு அது நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது, வேறு வழியில் இவங்க கடன் வாங்குவாங்க, கண்டிப்பாக வாங்கி தான் தீருவாங்க. அந்த கடனுக்கான இஎம்ஐக்குன்னு நீங்கள் பணத்தை ஒதுக்கி ஆகணும். அப்போ இதை வந்து கடைபிடிச்சுக்கணும். இதுவே ரிஷப லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிஷப லக்னம் ஆசைப்பட்ட பொருளை வாங்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கு தான் அந்த பணம் பயன்படணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி ஆசைப்பட்ட பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி மற்ற தேவைகளுக்காக, ஏன்னா எப்போதுமே நமக்கு இப்போது இந்த கோவிட் வந்தது எல்லாமே நமக்கு ஒரு பாடம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது திடீர்னு உலகியல் சீற்றங்கள் மாற்றங்கள் வரும்போது அதை தாக்கு பிடிப்பதற்கும் நம்மக்கிட்ட ஒரு சேவிங் இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொன்னது தான் இந்த கோவிட் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த சூழ்நிலைகளை நம்ம சமாளிப்பதற்கு நம்மக்கிட்ட எப்போதுமே ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு தொகை இருக்கணும். மிதுன லக்னம் என்ன பண்ணுவாங்க, இந்த சம்பள பணத்தை ரொம்ப சிறுக சிறுக சேர்த்து வச்சுட்டு அவங்களே சின்ன சின்னதாக எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. இதுக்குன்னு போட்டு வைப்பாங்க, சரி இதுக்கு நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. அந்த எடுத்து வச்ச பணத்தை எந்த காரணத்தை கொண்டும் நம்ம அதை தொடாமல் இருக்கணும். அப்போ தான் அது ஒரு தொகையாக பெருகும்போது பிரயோஜனமாக ஒரு நிகழ்வாக நம்ம அதை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் வந்துடுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்காக சின்னதுல இருந்தே திருமண செலவுக்கு, இந்த குழந்தைகள் பிறந்த அந்த குழந்தைகளுடைய செலவுக்குன்னு எதிர்காலத்தில் திட்டமிட்டு அந்த பணத்தை சேமிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கடகலக்னம். கடகலக்னம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இவங்க வந்து பணத்தை சேர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் குடும்பத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த குடும்ப உறவுகளுக்காக இவங்க தனக்குன்னு வச்சுக்காம செலவு பண்ணிடுவாங்க. தானமும் தர்மமும் தனக்கு மிஞ்சி தான் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படிங்கிற பழமொழியும் இருக்கு இல்லையா? அதனால கொஞ்சம் அதை பார்த்து பண்ணணும். இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வர்ற அளவுக்கு அதை எப்படி லாபமாக பெருக்கிறது அப்படிங்கிற ஒரு திட்டமிடலும் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் சில நேரத்தில் அதிபுத்திசாலியாக இருந்தாலும் கொஞ்சம் கோட்டை விட்டுடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயும் சில நெருடல்கள் வரும்போது அதை சமாளிப்பதற்கு தயாராக இருக்கணும். Kanni லக்னம். இந்த Kanni லக்னத்தை பொறுத்தளவில் முதல் சேமிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அப்பா, நான் சம்பளம் வாங்கிட்டு இந்த கோயிலுக்கு முதல்ல நான் போயிட்டு வரணும், இந்த கோயிலில் நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. அந்த கோயிலுக்கு உண்மையிலே போயிட்டு வாங்க. இஷ்ட தெய்வ கோயிலுக்கும் குலதெய்வ கோயிலுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்ற செலவுக்கு நீங்கள் வெளியில் திணற வேண்டிய அவசியம் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த Thulam. இந்த Thulam லக்னத்துக்கு வரும்போது அவங்க வந்து பணத்தை அவங்க ரெண்டு விதமான ஒரு சேமிப்பை உருவாக்கிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப தேவைக்கும் ஒரு அவசர தேவைன்னா அதுக்கும் ஒரு பணம் இருக்கணும். அடுத்து திருமணம் சுபகாரியங்கள் போன்ற நல்ல விஷயங்களுக்கும் ஒரு தொகையை அவங்க ஒதுக்கி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத திடீர் செலவுகள் இவங்களுக்கு ஏற்படும். இதே Vrichigam இருக்குன்னா இவங்க சந்தோஷமாக குழந்தைகளுக்கு ஏதாவது பிரியமானதை வாங்கி கொடுத்தா இவங்களுக்கு ஓரளவு பணம் பொருளாதாரம் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து Dhanusu. Dhanusu வரும்போது என்ன பண்ணும், இந்த ஊனமுற்றோர்களுக்கு முதியோர்களுக்கு கம்பல்சரி நம்ம வாங்குற சம்பளத்தில் ஒரு துளியை கொடுப்போம் அப்படிங்கிறத எடுத்து மனசார வச்சுட்டாங்கன்னாவே நல்லா இருக்குங்க. மகர லக்னம் என்ன பண்ணும், உண்டியல்ல காசு போட்டுக்கிட்டு வரணும். ஒவ்வொரு செலவுக்கும் இது இதுக்கானது, இது இதுக்கானதுன்னு ஒரு சீட்டு எழுதி ஒரு பேரை கட்டி அந்த உண்டியலில் காசு போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு அந்த சம்பளம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும். கும்ப லக்னத்திற்கு அவங்க எந்த இடத்துல எல்லாம் அவங்க வந்து பார்க்கறக்கூடிய இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த பணத்தை வந்து அவங்க சேர்த்து சில்லறை காசு ஒன்றில் போட்டு வைப்பாங்க, நோட்டு ஒன்றில் போட்டு வைப்பாங்க. இப்படி தனித்தனியாக தனித்தனியாக அவங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த மீன லக்னம் என்ன பண்ணுங்க? இந்த மீன லக்னத்தை பொறுத்தளவில் இஷ்ட தெய்வத்திற்குன்னு ஒரு தொகையை சேர்த்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்காகன்னு ஒரு தொகையை வந்து நீங்கள் தனியாக ஒதுக்கி வைங்க. உங்களுக்கு வரக்கூடிய சம்பளத்தில் 20% நீங்கள் ஃப்யூச்சருக்கான சேமிப்புன்னு ஒதுக்கணும். 10% அவசர தேவைக்காக அப்படின்னு நீங்கள் எடுத்து வைக்கணும். மிச்ச 70% தான் நீங்கள் செலவு பண்ணணும். மற்ற இஎம்ஐலேருந்து எல்லாமே நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த 12 லக்னங்களுக்குமே இந்த முதல் சம்பளம் வாங்கும்போது என்ன திட்டமிடுறீங்களோ அதுதான் கடைசி சம்பளம் வாங்கும் வரையும். அப்போ தான் நமக்கு திடீர்னு ஒரு வேலை இல்லை, ஒரு சில சூழ்நிலைகள் காரணமாக நம்மளுக்கு சம்பளம் அந்த மாதம் வரலை, சிரமமாக இருக்குங்கிறப்போ இந்த சேமிப்பை எடுத்து நம்மளால் செலவு பண்ண முடியும். இந்த சேமிப்புன்னு ஒன்றை எடுத்து வைக்காதவங்க தான் அடுத்தவங்கள்ட்ட கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி கடன் சுமையை அதிகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரி உள்ளவங்க தான். இப்போ நிறைய பேர் முதல் மாதம் வந்தோன்னே 1 கிராம் தங்கமாவது வாங்கி வைங்க. இல்லைங்க 1 கிராம் வாங்க முடியல, அரை கிராம் வாங்கி வைங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டில் வந்து 100 மில்லி தங்கம் கூட நமக்கு கிடைக்குது. அதனால் 100 மில்லி தங்கம் கூட நீங்கள் வாங்கலாம். அதனால் அந்த மாதிரி வாங்கி சேர்த்து வச்சிங்கன்னா அது உங்களுடைய அவசர தேவைகளுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது வந்து இப்போது ஒரு இடம் வாங்கினோம்னா நமக்கு மொத்தமாக காசு வேணும். இப்போ அதுவே ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் நமக்கு ஏதாவது மொத்தமாக காசு வேணும். ஆனால் இந்த கோல்டு வாங்குறது மட்டும் இன்றைக்கி நிறைய வந்துடுச்சு. டிஜிட்டல் கோல்டு கூட வாங்கக்கூடிய அளவில் தங்கத்துக்கு என்றைக்குமே மதிப்பு உண்டுங்க. அதனால் தங்கத்தில் போடுற காசு என்றைக்கும் வீணாகாது. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு 100 மில்லி தங்கமாவது வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தங்கமாக மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.